பாஜக எம்பியின் மண்டை உடைப்பு, ராகுல் காந்தி மீது பரபரப்பு குற்றச்சாட்டு. நாடாளுமன்றத்தில் நடைபெற்று வரும் நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரில் அரசியல் சாசன சட்டம் குறித்து சிறப்பு விவாதம் நடைபெற்றது. அந்த விவாதத்தின் முடிவில் பேசிய மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, அம்பேத்கர் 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 என்று சொல்வது இப்போது ஒரு பேஷன் ஆகிவிட்டது. இதற்கு பதிலாக கடவுளின் பெயரை எவ்வளவு சொல்லியிருந்தால் அவர்களுக்கு சொர்க்கத்திலாவது இடம் கிடைத்திருக்கும். அம்பேத்கரின் பெயரை காங்கிரஸ் எடுத்துக்கொள்வதில் பாஜக மகிழ்ச்சி அடைகிறது. ஆனால் அவர் மீதான உண்மையான உணர்வுகள் குறித்து காங்கிரஸ் கட்சி பேச வேண்டும் என்று பேசினார். அம்பேத்கர் குறித்து சர்ச்சைக்குரிய வகையில் அமித்ஷா பேசியது நாடு முழுவதும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. அவருக்கு எதிராக காங்கிரஸ் உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சிகள் கண்டனம் தெரிவித்து வருகின்றன. மேலும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே, வயநாடு எம்பி பிரியங்கா காந்தி, திமுக எம்பி TR Balu உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சியினர் மத்திய அமைச்சர் அமித்ஷாவுக்கு கண்டனம் தெரிவித்து அம்பேத்கர் புகைப்படம் ஏந்தி நாடாளுமன்ற வளாகத்தில் நேற்று 18/12/2024 அன்று போராட்டம் நடத்தினர். அமித்ஷாவை அமைச்சரவையில் இருந்து நீக்க வேண்டும் என அவர்கள் கோஷம் எழுப்பி வருகின்றனர். இந்நிலையில் அம்பேத்கரை அமித்ஷா நாடாளுமன்ற வளாகத்தில் உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி உள்ளிட்ட எதிர்க்கட்சியில் எம்பிக்கள் இன்று 19/12/2024 மீண்டும் போராட்டம் நடத்தினர். இதில் கலந்து கொண்டவர்கள் நீல நிற ஆடைகள் அணிந்து போராட்டம் நடத்தினர். அதே சமயம் பாஜகவினருக்கு போட்டி போராட்டம் நடத்தினர். பிரதாப் சந்திர சாரங்கி செய்தியாளர்களிடம் கூறுகையில், என் மீது விழுந்த எம்பி ஒருவரை ராகுல் காந்தி தள்ளினார். அதன் பிறகு நான் கீழே விழுந்தேன். அதாவது நான் படிக்கட்டுக்கு அருகில் நின்று கொண்டிருந்த போது என் மீது விழுந்த எம்பி ஒருவரை ராகுல் காந்தி தள்ளினார் என தெரிவித்துள்ளார். அதே சமயம் ராகுல் காந்தி கூறுகையில், இது தொடர்பான காட்சி கேமராவில் இருக்கலாம். நான் நாடாளுமன்ற நுழைவாயில் வழியாக உள்ளே செல்ல முயன்றபோது பாஜக எம்பிக்கள் என்னை தடுத்து தள்ளிவிட்டு மிரட்டல் விடுத்தனர். அதனால் மல்லிகார்ஜுன் கார்கே தள்ளப்பட்டார். இதனால் இந்த சம்பவம் நடந்தது. இது நுழைவாயில் உள்ளே செல்ல எங்களுக்கு உரிமை உள்ளது என பாஜக எம்பிக்கள் எங்களை உள்ளே செல்ல விடாமல் தடுக்க முயன்றனர். அவர்கள் அரசியல் சாசனத்தை தாக்குவதும் அம்பேத்கரின் நினைவை அவமதிப்பதும் தான் மைய பிரச்சனை என ராகுல் காந்தி தெரிவித்தார்.
ये पार्लियामेंट की एंट्रेंस है, इसमें मैं अंदर जाने की कोशिश कर रहा था तो बीजेपी के एमपी जो थे वो मुझे ऐसे रोकने की कोशिश कर रहे थे, धकेल रहे थे और मुझे धमका रहे थे, तो वो हुआ है बस। नहीं, देखिए, हाँ, किया है, मगर ठीक है, कोई मतलब धक्का मुक्की से हमें कुछ होता नहीं है, मगर ये एंट्रेंस है पार्लियामेंट हाउस की।
और हमारा अधिकार है अंदर जाने का, और बीजेपी के जो मेंबर्स हैं वो हमें अंदर जाने से रोक रहे थे।
राहुल जी, सेंट्रल इशू है जो आप लोग मांग कर रहे हैं अमित शाह के रेजिग्नेशन को लेकर।
नहीं, सेंट्रल इशू है कि ये कॉन्स्टिट्यूशन पर आक्रमण कर रहे हैं और जो अंबेडकर जी की मेमोरी है उसका अपमान कर रहे हैं।
बीजेपी सर आप लोगों से माफी की मांग कर रही है, कह रही है कांग्रेस माफी मांगे। मैम, आपके साथ धक्का मुक्की हुई है? मैम, प्रियंका जी, आपके साथ कोई बदसलूकी?